அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Kalanthu Alosippom YouTube வழியாக உங்களிடம் கலந்து உரையாடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மிஸ்க் மஜ்லிஸ் இஹ்யாவுசுன்னாஹ் நடத்தும் மூணாவது இஃப்தார் விருது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து நாதி மஸ்ஜிது. இது வந்து எங்கே இருக்குன்னு கேட்டாச்சுன்னா, நாற்பதாவது நம்பர் ரோட்லேருந்து நீங்கள் ஏறி வரும்போது ஃப்ரண்டில், அதாவது வந்து குவைத் டிசேபிள்டு ஸ்போர்ட்ஸ் கிளப்பு, அதனுடைய உள் உள்ளே தான் வந்து நம்ம இப்போ இஃப்தார் நடத்திட்டு இருக்கோம். நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து நாற்பதாவது நம்பர் ரோட்லேருந்து இதில் ஏறி வரலாம், அல்லது வந்து ரைட் சைடில் நீங்கள் ஏறணும்னா சாரா இப்னு ஹாலிதோன், அதில் இருக்கப்பட்ட ஃபஸ்ட்டு ரைட்டில் நீங்கள் எடுத்தாலே வந்து இந்த மஸ்ஜித் உங்களுக்கு வரும். இந்த இந்த மஸ்ஜிதுக்குள்ளே வந்தீங்கன்னா அதில் வந்து ஸ்போர்ட்ஸ் கிளப்பினுடைய ஹால் இருக்குது. இந்த ஹாலில் தான் வச்சு நம்ம வந்து காலங்காலமாட்டு வருடா வருடம் வந்து இந்த மிஸ்கினுடைய இஃப்தார் நிகழ்ச்சியை வந்து நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாட்டு வந்து இந்த வருடமும் வந்து இஃப்தார் நிகழ்ச்சி வந்து மிக நல்ல முறையில் மக்களுடைய ஆதரவோடு வந்து நாங்கள் வந்து நடத்திட்டு இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அனைத்து சகோதர சகோதரிகள் வந்து உணவருந்திட்டு போகிறாங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து நாதியினுடைய உள் உள் தோட்டம். இன்னும் இன்னும் வருது பாருங்கள், இந்த கார் வரக்கூடிய அந்த இந்த வழி தான் வந்து சாரா இப்னு ஹாலிதோன். இதனுடைய உள்ள நீங்கள் உள் பகுதிக்கு நீங்கள் வந்தாலே வந்து உள்ளே இருக்கப்பட்ட அந்த ஸ்போர்ட்ஸ் ஹாலில் தான் வச்சு நம்ம வந்து இஃப்தார் விருது நடத்திட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து மூணாவது இஃப்தார் விருது நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சி வந்து மூணாவது இஃப்தார் விருது. ஏற்கனவே வந்து நான் ஃபஸ்ட்டு இஃப்தார் நிகழ்ச்சியை வந்து வீடியோவில் நான் பதிவு பண்ணியிருந்தேன். தொடர்ச்சியாட்டு வந்து வேலைகள் அதிகமாக இருக்கிறனாலையும் கெஸ்ட்டுகள் சிறப்பு அழைப்பாளர்கள்லாம் வந்த காரணத்தினாலே வந்து பதிவு எனக்கு போட முடியல, மன்னிச்சுக்கிடுங்க. இன்னும் அடுத்தடுத்த பதிவுகள் வந்து கண்டிப்பாக நான் வந்து போட்டுட்ருக்கிறேன். கிட்டத்தட்ட ஏறக்குறைய வந்து ஐநூறுக்கும் மேலே அறுநூறுக்கும் பேர்கள் வந்து இந்த இஃப்தார் விருதில் வந்து கலந்து கொள்கிறாங்க. அதுபோல் இன்றைய சிறப்பு சிறப்பு அழைப்பாளராக நம்ம வந்து மெஹராஜுக்கு வந்திருந்த மெஹராஜினுடைய ப்ரோக்ராம் வந்து சமீபத்தில் நம்ம நடத்தியிருந்தோம். அந்த மெஹராஜ் ப்ரோக்ராமுக்கு வந்திருந்த சிறப்பு விருந்தாளர், அதாவது வந்து இன்றைய தினம் நம்முடைய சிறப்புக்குரிய மதிப்புக்குரிய ஷேக்னா ஹாத்திம் முஹம்மது இப்ராஹிம் அன்வாருல்லா ஷா அல் ஃபாதுலில் பாகவி அவர்களை வந்து அவர்கள் வந்திருக்கிறாங்க. ஏற்கனவே இவங்க வந்து மெஹராஜுக்கு வந்திருந்தாங்க. பெரிய அளவில் நம்ம வந்து பிரம்மாண்டமான முறையில் வந்து மெஹராஜ் விழா நம்ம நடத்தினோம். அதுபோல் இந்த ரமலானுக்கும் அவங்க வந்து வருவேன்னு சொல்லியிருந்தாங்க. அதன் அதனுடைய ஒரு கொடுத்திருந்த அந்த வாக்குன்னு அடிப்படையில் வந்து அவங்க வந்து இந்த ரமலானுக்கு வந்து வந்திருந்தாங்க. ரெண்டு ரமலானுடைய ரெண்டு நிகழ்ச்சியில வந்து அவங்க க கலந்துக்கிட்டாங்க. ரெண்டு நாள் அவங்க இருந்தாங்க. மிஸ்கினுடைய சார்பாக வந்து ஹசரத் அவர்களை வந்து நாங்கள் வந்து வரவேற்கிறோம். நமக்கு வந்து ஒரு பெரிய வந்து ஒரு பாக்கியம், ஷேக்னா அவர்கள் வந்து இந்த ரமலானில் வந்து நம்மோடு வந்து சேர்ந்து இந்த ரமலானை வந்து நடத்தி தந்தல ஒரு பெரிய பாக்கியம். அவர்களுடைய வரவும் சொற்பொழிவும் வந்து நிச்சயமாக வந்து இந்த ரமலானில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் என்று நான் நாங்கள் எல்லாரும் நினைக்கிறோம். அவர்களை மிஸ்க் மஜ்லிஸ் இஹ்யாவுசுன்னாஹ் சார்பாகவும் அனைத்து நிர்வாகிகள் சகோதர சகோதரர்கள் சார்பாகவும் அவங்கள வந்து வரவேற்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அவங்களுடைய தொடர்ச்சியான ஒரு இந்த சொற்பொழிவு வந்து இப்போ நடைபெறும். அனைவரும் வந்து அந்த சொற்பொழிவை கேட்டு இன்ஷா அல்லாஹ் பயன்பெறுங்க. யார் யாரெல்லாம் அந்த யூடியூப்பை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக நான் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ரமலானுடைய அனைத்து வீடியோக்களை வந்து இந்த இதில் பதிவு பண்ணிட்டு இருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இப்போ ஷேக்னானுடைய ஷேக் அவர்களுடைய சொற்பொழிவு இப்போ நடைபெறும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கேட்டு பயன்பெறுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر. صدق الله العظيم.
இதைத் தொடர்ந்து நம்முடைய மிஸ்குடைய தலைவர் ஷேக் முனீர் அவர்கள் இப்போது ஒரு தலைமை உரையாற்றுவார்.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله ونحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله وما بعد. கனவான்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய விருந்தாளிகளே, சாய்மீன்களே, சகோதர சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய தினம் நமக்கெல்லாம் நம்முடைய சிறப்பு ஷேகுனா காதிமுல் அசார் வ ஜாமியு சலாசில் வ காதிமுல் உம்மா முஹம்மது இப்ராஹிம் அன்வாருல்லா ஷா அல் ஃபாதில் அல் பாகவி அல் காதிரி அல் ஜிஷ்தி அல் ரிஃபாயி அல் சஹரவர்தி அல் அக்பரி அஷாதிலி நக்ஷபந்தி பாஅலவி அன்னூரி தவல்லாஹ் மரபு இதை மிஸ்கின் நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நமக்கெல்லாம் ஒரு மிக மகிழ்ச்சியான ஒரு தருணம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய குருநாதர் ஷேக்னா அவர்கள் நம்மோடு இந்த ரமதானுடைய இந்த பொழுதிலே நம்மோடு இருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அவருடைய சீருரைகள் நிச்சயமாக நம்ம ஈமானில் ஒரு வளர்ச்சியை உருவாக்கும் என்று ஆதரவு வைத்தவனாக ஷேக் அவர்களை இந்த நிகழ்ச்சியிலே உரை நிகழ்த்தும்படி அன்போடு அன்போடும் பணிவோடும் கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين، أما بعد.
قال الله تعالى في شأن حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا وشفينا وحبيبنا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه. கண்ணியத்திற்குரிய உலமாக்களே, பெரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த புனிதமான ரமலான் ஷரீஃபில் இந்த ரமலான் நோன்பு ஆரம்பிக்கிறதோட அல்லாஹ் நம்ம மீது அவருடைய ரஹ்மத்தை கொட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் நமக்கு சொல்லி காண்பிச்சிருக்கிறாங்க, யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். அன்பானவர்களே, மக்சதே சியாம், நோம்புடைய நோக்கத்தை அல்லாஹ் பயான் செய்கிறேன். உங்கள் மீது அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நோன்பை கடமையாக ஆக்கி இருக்கிறாங்க. எதற்காக? நீங்கள் அனைவரும் முத்தகீங்களா ஆவதற்காக நல்லா சொல்லி காண்பிக்கிறேன். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நோம்புடைய மக்சதை, நோக்கத்தை பூர்த்தி செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் தருவானாக. அன்பான சகோதரர்களே, இந்த நோம்பை கொண்டு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய நாட்டம் நம்ம அந்தரங்கத்தையும் வெளிரங்கத்தையும் சுத்தப்படுத்தக்கூடியதான் நோன்பு. நோம்புடைய நோக்கம் தஸ்கியத்துன் நஃப்ஸ், நம்ம நுஃபூசுகளை சுத்தம் செய்வதற்காக தான் அல்லாஹ் நம்ம மீது நோன்பை கடமையாக ஆக்கியிருக்கிறாங்க. காலையிலிருந்து மாலையில் வரையும் தண்ணி குடிக்காமல் உணவு சாப்பிடாமல் அது உணவு அல்லாஹ் ஜல்லஷானு நம்மை தஸ்கியத்து செய்கிறேன், அல்லாஹ் நம்மை தர்பியத் செய்கிறேன். அன்பான சகோதரர்களே, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸஹீஹுல் புகாரியில ஹதீஸில் நம்மை படிப்பிக்கிறேன். இமாம் புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரிவாயத் செய்கிறேன். நபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, மன் ஸாம ரமலான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி.
ஒருவர் நோன்பு வச்சா ஈமானுடன் இஹ்திசாபுடன் நோன்பு வைக்கிறார். இந்த ரெண்டு நிபந்தனை, ஈமான் இஹ்திசாப். இந்த ஈமானும் இஹ்திசாபோடு நோன்பு வைக்கிறார், அவனுடைய அனைத்து பாவங்களும் எல்லாம் மன்னிச்சு கொடுப்பாங்களா. அப்ப நம்ம நோன்பு வைக்கக்கூடிய நேரத்தில் நாம் நம்ம உள்ளத்தில் சந்தோஷப்பட வேண்டியது, அல்லாஹ் என் மீது ரஹ்மத் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, அல்லாஹ் என்னுடைய பாவங்களை எனக்கு மன்னிச்சு தந்துட்டு இருக்கிறாங்க. நான் பட்டினியாக சாப்பிடாம உணவு எதுவும் எடுக்காமல் நோன்புடைய ஷராயத்துகளையும் அதனுடைய நிபந்தனாக்களையும் ஃபர்லுகளையும் கடமையாக பிடித்து அல்லாஹுக்காக நம்ம நிய்யத்து செஞ்சு சுபஹிலிருந்து ஃபஜ்ரிலிருந்து மக்ரிப் இருக்கும்போது அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, என் மீது அவனுடைய ரஹ்மத்துகளை அருள் குறை கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னித்து விடுறாங்க. ரமலானுடைய பெற பார்த்ததோடு நரகத்துடைய கதவுகளை எல்லாம் அல்லாஹ் மூடிடுவாங்க, சோனத்துடைய கதவுகளை எல்லாம் திறந்து வச்சுடுவாங்க. எவ்வளோ மக்களை அல்லாஹ் மன்னிச்சு விட்டு நரகத்திலிருந்தும் சோனத்தின் பக்கம் சொர்க்கத்தின் பக்கம் கொண்டு வருவாங்களா. அல்லாஹ்வுக்கு மிகவும் நம்ம சுக்ர் செய்ய நன்றி செய்ய கடமைப்பட்டிருக்கணும். அன்பான சகோதரர்களே, இந்த நோன்பு நம்ம உடலால் நம்ம நோன்பு பிடிக்கிற உடல்னு சொன்னால் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை நம்ம எத்தனை உறுப்புகள் இருக்குதோ அவ்வளவு உறுப்புகளும் நோம்பாளிகளாக ஆகிவிடணும். கண்ணுடைய நோன்பு, காதுடைய நோன்பு, நாக்குடைய நோன்பு, கைகால்களுடைய நோன்பு, ஒவ்வொரு உறுப்புகளோடும் நோன்பு சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. என்ன அப்படி சொன்னா என்னது, ஒவ்வொரு உறுப்புகளும் நோம்பாளி ஆகணும். கண்ணை கொண்டு அல்லாஹ் ரசூலுக்கு திருப்தி இல்லாம எதுவுமே பார்க்காம இருக்கிறது கண்ணுடைய நோம்பாக இருக்கும். அப்பதான் லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் முத்தகீங்களாக சொன்னா அப்பதான் அது சரி வரும். நான் கூட நோன்பு நாவை கொண்டு புறம் பேசாத நோம்பாளி, பொய் சொல்ல மாட்டேன், புறம் பேச மாட்டேன், அல்லாஹ் ரசூலுக்கு திருப்தி இல்லாத எதுவுமே நாவை கொண்டு பேச மாட்டேன். அதே மாதிரி ஒவ்வொரு உறுப்புகளையும் கண்ட்ரோல் செஞ்சு பரிபூர்ணமான அல்லாஹ் ஏவியது முழுசா எடுத்துடுவாங்க, விளக்குங்களும் முழுசா எடுத்துடுவாங்க. இதுதான் தக்வா. இதுக்குள்ள ஒரு பிராக்டிஸ், அடுத்து வரக்கூடிய பதினொன்று மாசத்துக்குள்ள ஒரு பிராக்டிஸ் தான் இந்த ஒரு ஒன் மந்த்ல அல்லாஹ் கொடுக்குறாரு. मुसलमानों, अल्लाह जल्लशानो ताला ये रमज़ान मुबारक से क्या चाह रहे अल्लाह, मकसद इलाही क्या है, रोज़ा हम पर फर्ज करने से अल्लाह के मकसद क्या है, हमको पाक करना है, हमारे गुनाहों को माफ़ करना, गुनाहों से हमको पाक करना, इंसान के साथ में जो बुरी नफ्स है वो नफ्स अम्मारा को सफाई करने के लिए, तज़कियतुन नुफूस के लिए अल्लाह हम पर रोज़े को मुकर्रर किया है, रोज़ा फ़र्ज़ किया है। खाने से रोक दिया, पीने से रोक दिया, बीवी से रोक दिया, हलाल चीज़ों से हमको रोक दे के क्या चाह रहे हैं अल्लाह मियाँ? हमारे सफाई है, पाकी है। मुसलमानों, रोज़ा सिर्फ खाने पीने के पीने से रोकना नहीं है, तमाम गुनाहों से हम अलहदा हो जाना। दोनों आंखों का रोज़ा है, ज़बान का रोज़ा है, हाथा पाँव का रोज़ा है, हर आज़ा जवारी रोज़ा रहना चाहिए। क्या है रोज़ा? दोनों आंखों से हराम नहीं करना, दोनों आंखों से बदनजरी नहीं करना, हमारे नज़र को नीचे रखना, सिर्फ हलाल पर नज़र, ये दोनों आंखों का रोज़ा है। ज़बान का रोज़ा क्या है? ज़बान से झूठ नहीं बोलना, गीबत नहीं करना, ज़बान से किसी को गाली नहीं देना, ज़बान में हमेशा तस्बीह और अज़कार जारी रहना, अच्छी गुफ्तगू करना, सच बोलना, ज़बान से कुरान पढ़ते रहना, दुरूद शरीफ पढ़ना, इस्तिग़फ़ार पढ़ना, ऐसा अल्लाह ताला के ज़िक्र और अज़कार में हमारे ज़बान को मशगूल रखना ज़बान के रोज़ा है। ऐसा तालू से तलवे तक जितने आज़ा और जवारी है सब रोज़े में शामिल है। इमाम अबू दाऊद रहमतुल्लाह की रिवायत है, किसी ने मनहियात को छोड़ने के लिए तैयार नहीं, किसी ने अपने ज़बान को कंट्रोल नहीं करे, आंखों को कंट्रोल नहीं करे, ऐसा है तो उन्होंने रोज़ा रखने से उनको कोई फ़ायदा नहीं है, सिर्फ पाखा और प्यासा हो, भूखा और प्यासा हो, अल्लाह को उनसे रोज़े से राज़ी नहीं है बोलकर अहादीस तय्यबा में है। इसलिए रोज़ेदार हमेशा होशियार रहना, मैं रोज़े में हूँ झूठ नहीं बोलूँगा, मैं रोज़े में हूँ बदनजरी नहीं करूँगा, मैं रोज़े में हूँ गीबत नहीं करूँगा, अल्लाह पसंद करेगा। ये रोज़ा अल्लाह के पास काबिल कबूल हो जाएगा, मलाइका रहमत हम पर नाजिल फरमाएगा। हमारे नामे अमाल में जो खराबियाँ हैं, गुनाह अल्लाह उसको मिटा देगा, माफ़ करेगा। ऐसा मुत्तकी बनकर रोज़ा रहने के लिए अल्लाह हम सबको तौफीक अता फरमाए। मकसद सौम, मकसद रोज़ा, रोज़े से हमारे नीयत ये है हम जहन्नुम से आज़ादी होना, जन्नती बन जाना, अहले जन्नत बन जाना। इसलिए सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, रोज़ादार हमेशा अल्लाह से दुआ करते रहे। क्या दुआ करना? या अल्लाह मुझे जन्नत अता फरमा, या अल्लाह मुझे जन्नत अता फरमा, दोज़ख से मुझे बचा, मेरे गुनाहों को माफ़ फरमा। ऐसा अल्लाह से दुआ करने का हुक्म है। इंशाअल्लाह हकीकी रोज़ेदार बनने के लिए अल्लाह हम सबको तौफीक अता फरमाए। व आखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।
अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। शेख साहब ने बहुत अच्छे से बात की है, बहुत इबरत हासिल करने की बात है। हमारा रोज़ा आंखों से भी रोज़ा रखना है, पाँवों से भी रोज़ा रखना है, हाथों से भी रोज़ा रखना है। तो इसके बारे में हमने गौर करें, अभी दुआ करें इंशाअल्लाह। ये दुआ मकबूलियत की वक्त है। भाइयों, आपके सामने ये खाना है, दो आदमी बैठे हैं, एहसान करते हुए दोनों आदमी के अंदर ये खाना इस्तेमाल करो ताकि अपना दोस्त भी खाए, आप भी खाए। जिनको खाना नहीं मिला उनको आपने मेहरबान करके इकराम के साथ उनको तनावुल फरमाइए ताकि आपको नेकीदार हो जाएंगे, आपको नेक मिल जाएगा। एक आदमी को आपने रोज़ा खोलने के लिए रास्ता करेंगे, साइम रखने का सवाब आपको मिल जाता है। आप अभी दुआ का वक्त है, आप दुआ करो, इंशाअल्लाह दुआ अभी फरमाएंगे।
अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मद व अला आलि सय्यिदिना मुहम्मद व बारिक वसल्लम अलैहि। रब्बना तक़ब्बल मिन्ना सलातना व सियामना व क़ियामना व रुकूअना व सुजूदना व तज़र्रुअना व तख़श्शुअना व जमीअ तक़सीरना वस्तजिब दुआअना। अल्लाहुम्मा इजअलना मिनत तव्वाबीन वजअलना मिनल मुततह्हिरीन वजअलना मिन इबादिक अस्सालिहीन। अल्लाहुम्मा अरहमना या अरहमर राहिमीन। अल्लाहुम्मा अरहमना या अरहमर राहिमीन। अल्लाहुम्मा अरहमना या अरहमर राहिमीन। सल्लल्लाहु तआला अला खैर खल्किही सय्यिदना मुहम्मद व आलिही व अस्हाबिही अज्मईन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।
الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة، حي على الصلاة، حي على الفلاح، حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
ஒரு நிமிஷம், சாரி.
உமர் உமர் இவர் தான் தம்பியுடைய பையன். ஆச்சா इधर आ जाओ, इधर आओ, इधर कहाँ.
கொஞ்சம் கொஞ்சம் அங்கே தள்ளி வாங்க, அங்கே இருங்க, அங்கே இருங்க.
நடத்தணும்.
ஆ ஆ சரி சரி, நீங்கள் தள்ளுங்க அண்ணா,
இல்ல போட்டோ எடுக்கிறாங்களா அவங்க?
நீங்கள் இங்கே உள்ள உள்ள வாங்க.
அப்படியே வந்தோடனே இது பண்ணிக்கங்க, ஜாயின் ஆகிக்கங்க. வந்தோடனே ஜாயின் ஆகிக்கங்க.
இப்போ நீங்கள் இந்த பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த காட்சி வந்து சகோதரர்கள், அதாவது மிஸ்கனுடைய அந்த கமிட்டி சகோதரர்கள்லாம் வந்து அத்தனை பேருமே வந்து நாலு மணிலேருந்தே வந்து இந்த வேலைகளை தொடங்குறாங்க. அசர் தொழுத உடனே வந்து சாப்பாடு இறக்குறது, அதை தர்த்தீப் பண்ணுறது, சுஃப்ரா போடுறது, அந்த மாதிரி கரெக்டாக மூன்றரை மணி மூணே முக்கால் அந்த டைம்ல இருந்து அப்படியே வந்து தொடங்கி இந்த இது வந்து இஃப்தார் உணவு, அதாவது வந்து நோன்பாளிகள் எல்லாம் வந்து உணவு சாப்பிட்டுட்டு போன பிறகு வந்து அது கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணுறாங்க. அத்தனை சகோதரர்களும் நின்று க்ளீன் பண்ணுறாங்க. க்ளீன் பண்ணி எடுத்து முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க வந்து இஃப்தாருடைய உணவு வந்து சாப்பிட்றாங்க. சா சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து திரா மகரிப் தொழுதுகிட்டு அதுக்கப்புறம் திராவியாவை முடிச்சுக்கிட்டு எட்டரை மணிக்கு போகிறாங்க. எட்டரை மணி சில டைமில் ஒன்பது மணி கூட இவங்க ஆகும். உண்மையிலே வந்து அத்தனை சகோதர சகோதரிகளுக்கு இந்த ரமலான் நேரத்தில் வந்து அவங்களோட உடல் உழைப்புக்கும் அவங்களோட ஆரோக்கியத்துக்கும் அவங்களோட பொருளாதாரத்துக்கும் இந்த நோன்பு நேரத்தில் வந்து நம்ம அனைவரும் வந்து துவா செய்வோம். இன்ஷா அல்லாஹ் அந்த முப்பது நாளும் ஆரோக்கியத்தோட அந்த மிஸ்க் மஜ்லிஸ் இஹ்யாவுசுன்னாஹ்ல வந்து கம்ப்ளீட்டாக வந்து தொடரணும்னுட்டு நாங்கள் வந்து துவா செய்கிறோம். அதுபோல் யார் யாரெல்லாம் வந்து இந்த ரமலானில் கலந்து கொள்ளணுமோ, அந்த துவாக்கள்லையும் இந்த தொழு திராவிய தொழுகையிலும் கலந்து கொள்ளணுமோ அனைத்து மக்களும் வந்து மிஸ்க் மஜ்லிஸ் இஹ்யாவுசுன்னாஹ் அழைப்பு அழைப்பு விடுக்கிறோம். நீங்கள் வந்து இந்த ரமலானுடைய சிறப்பை வந்து நீங்கள் வந்து பயன்பெறுங்க. ரமலானில் வந்து நிறைய சிறப்பான துவாக்களும் அதனுடைய மஜ்லிஸ்களும் இருக்குது. நீங்கள் அதில் கலந்து கொள்ளுங்கன்ட்டு உங்களை நாங்கள் வந்து அழைக்கிறோம். யார் யாரெல்லாம் வந்து மீண்டும் ஒரு தொடங்க சொல்கிறேன், யார் யாரெல்லாம் அந்த யூடியூப் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து ரமலானுடைய அனைத்து விதமான அனைத்து வீடியோக்களையும் நான் உங்களுக்கு இதனுடைய பதிவிடுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.